வெல்கம் டு முப்படை ஸோ அகாடமிஸ் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பாக்கப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊயல் டாபிக்ல ஒரு இம்பார்டான ஒரு விஷயம் அதாவது உன்னுடைய பத்தாவது புக்ல இருக்கக்கூடிய உயிர்கோல காப்பகம் பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் பத்தி தான் ஸோ சில விஷயங்கள்லாம் இருக்கும் நமக்கு வந்து எப்படி படிக்கணும் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நான் சோஷியல் சயின்ஸ்லயும் சரி சயின்ஸ்லயும் சரி சில இம்பார்டன்ட் டாபிக்ஸ் மட்டும் தான் உனக்கு போட்டு இருக்கேன் ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் ஃப்ரேம் பண்ணலாம் ஒரு சிங்கிள் லைனர் கொஸ்டினா வரலாம் இல்ல மேட்ச் ஃபாலோவிங் நமக்கு இந்த முறை வச்சிருக்காங்க புதுசா சோ மேட்ச் த ஃபாலோவிங் இருக்கு புதுசுன்னு சொல்ல முடியாது ஆல்ரெடி ரெண்டு மூணு வந்திருக்கு சோ இப்ப எல்லாம் கம்பல்சரி ஒரு மேட்ச் தாலோவிங்கோ அண்ட் தென் கூற்றுகளை பற்றியும் வைத்திருக்கிறார்கள் அப்படி இருக்கும்போது கேள்விகள் எப்படி வேணா எதில இருந்து வேணா எடுக்கலாம் ஏன்னா அதுல நிறைய கண்டென்ட் இருக்கும்ல அந்த மாதிரி எடுக்கிறதா இருந்தா ரெண்டு மூணு டாபிக் கம்பெயின் பண்ணி கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு சோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் மேட்ச் ஃபாலோவிங்ல வைக்கிறதுக்கு இன்ஃபியூஸ் பண்ணி கன்ஃபியூஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குன்றதுனால தான் இந்த மாதிரி சில டாபிக்ஸ்ல நான் உங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இது வந்திருக்கோம்ல தட் மீன்ஸ் வந்து ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க சார் கிளாஸஸை கண்டினியூஸா போடுங்க அது ஒண்ணு இது ஒண்ணு இப்படி இல்ல வேண்டாம் அப்படின்றீங்க ஆக்சுவலா தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சிக்ஸ்த் செவன்த் எய்த் நல்லா போக்கஸ் பண்ணி படிக்க சொன்னேன் பிகாஸ் தமிழ்ன்றது ஜஸ்ட் தகுதி தேர்வு தான் சோ நமக்கு உலவில் கேட்கக்கூடிய அந்த ஐந்து கேள்விகளும் எளிமையா தான் இருக்கும் அதனால அதுக்கு தனியா ரிஸ்க் எடுத்துலாம் படிக்க வேணா தகுதி தேர்வுன்னும் போது அது நம்ம லைனா கண்டினியூஸா லைன் பை லைன் படிச்சுக்கலாம் ஆனா இதுவே நம்மளுடைய சயின்ஸும் சோஷியலும் எடுத்துக்கிட்டா அப்படி லைனா நடத்தவும் முடியாது இம்பார்ட்டன்டா நம்ம டச் பண்ணிட்டு ஏன்னா யூடியூப்பை பொறுத்தவரையும் ஃபுல்லா நம்மளால எடுத்துட்டு போக முடியாது நான் ஒரு ஆன்லைன் ஆன்லைன் கிளாஸஸ்ல நீ ஜாயின் பண்ணிருந்தாலும் இல்ல ரெகுலர் கிளாஸஸ் நீ வரும்போதுதான் உனக்கு அது எடுத்துட்டு போவாங்க ஏன்னா அது அப்பதான் உனக்கு ஒரு ஆர்டர்ல புரியும் இந்த கிளாஸ்ல நடத்திட்டு அடுத்த கிளாஸ் நடத்தும் போது யூடியூப் கிளாஸ் ஸ்டடிஸ் இந்த நம்ம என்ன பண்ண முடியும் ஒரு இம்பார்டன்டான டாபிகே த்ரோ டச் பண்ணிட்டு தான் கரெக்டா இருக்கும் ஓகேவா சோ அதுதான் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் தான் நான் முக்கியமான பாயிண்ட் நான் டச் பண்ணிட்டு இருக்கேன் இன்னும் இந்த சப்ஜெக்டோட எக்ஸ்பெக்டட் ஃபேக்கல்டிஸ் அதாவது ஹை எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஃபேக்கல்டிஸ் தான் உனக்கு வருவாங்க உனக்காக வந்து நடத்துவாங்க அப்படி நடத்தும் போது அவங்க இன்னும் கொஞ்சம் டீப்பா கூட சொல்லி தருவாங்க ஓகேவா பா இயர் ஆஃப்டர் ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உயிர்கோள காப்பகம் பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் ஆக்சுவலா பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் உயிர் உயிர்கோள காப்பகம் எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து திட்டத்தட்ட இது எத்தனை இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க இந்தியாவில இது திட்டத்தட்ட பதினெட்டு இருக்கு அதுல பதினொன்னு வந்து யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது ஓகேவா யுனெஸ்கோ என்ற உலக அமைப்பால் பாரம்பரியம் சட்டத்தை பற்றி யுனெஸ்கோவோட யுனைட் நேஷன்ஸ் எஜுகேஷன் சயின்ஸ் அண்ட் கல்ச்சுரல் ஆர்கனைசேஷன் தான் சொல்லுவாங்க அப்ப கல்ச்சர் அப்படின்னும் போது பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தை வந்து பேணி காக்கிறது சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய யுனெஸ்கோ என்ற அமைப்பு வந்து பாரம்பரியத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இது வந்து என்ன பண்ணியிருக்கு இதெல்லாம் பராமரிக்க வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லியிருக்கு ஸோ அந்த உயிர்க்குள காப்பகல்னால் என்னென்னா நிலம் மற்றும் நீர்வாழ இடங்களை வந்து பாதுகாக்கிறது அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு சில தேசிய பூங்காக்கள் அதாவது வந்து இதெல்லாம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சில விஷயங்கள்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்டது பதினெட்டு அதில் பதினொன்று வந்து யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று இன்னொரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் யுனெஸ்கோ எரிடேஜ் சைட் பாரம்பரிய மிக்க இடங்கள்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்லி நாற்பத்தி ஒன்று ஸோ நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டும் சந்திங் இப்போ வரையும் கரண்ட்லி இப்போ இருக்கிறது வரையும் ஸோ இது இருக்கும்பொழுது இதில் வந்து இந்த உயிர்கோள காப்பகங்கள் வந்து இருக்கு ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் மேபி மேட்ச் த ஃபாலோவிங்ல கேட்கலாம் உனக்கு எப்படி நான் வந்து தேசிய பூங்காக்கு பூங்காக்களை வச்சு ஒரு மேட்ச் த ஃபாலோவிங் வந்து உனக்கு ரீசெண்டாக இப்போ மாடல் கொஸ்டின் கொடுத்துருந்தாங்களோ அந்த மாதிரி இந்த மேட்ச் த ஃபாலோவிங்களை கொடுத்து இந்த உயிர்கோள காப்பகம் எந்த மாநிலத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு மேட்ச் த ஃபாலோவிங்ல கேட்கலாம் நம்ம கிட்ட பதினெட்டு தான் இருக்கு ஈஸியாக இன்னைக்கு மனப்பாடம் பண்ணிட்டு போறேன் எண்ட் ஆஃப் த செஷன் ஆறு கொஸ்டின் வச்சிருக்கேன் அந்த ஆறு கொஸ்டினுக்கு நீ தான் என்ன பண்ண போற ஆன்சரும் பண்ண போற வழக்கம் போல ஸோ பார்த்துலாம சோ உயிர்கோல காப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல வந்து ஒரு ஒரு ஸ்லைட்லயும் மூணு மூணா எழுதி போட்டுருக்கேன் மூணு மூணு எப்படி இல்லைன்னா வச்சுக்கலாம் அதாவது நம்ம நான் சொல்றது என்னன்னா இந்த யூடியூப் வீடியோ நீ பாக்கும்போது இதுக்கு நீ ரிஸ்க் எடுத்து படிக்க போறதே இல்ல ரிஸ்க் எடுத்து என்ன பண்ண போறது போறதுல படிக்க போறதுல ஆக்சுவலா என்னுடைய வீடியோ அந்த இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் பார்க்கும்போது அந்த இருபத்தஞ்சு நிமிஷத்துல நீ ஒன்னு கத்துக்க போற அந்த கத்துக்கிட்டு எவ்வளவு ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரத்துல எதனா ஒரு அரை மணி நேரம் நேரமும் கண்டிப்பா வேஸ்ட் தான் போறேன் அந்த வேஸ்ட் பண்ற நேரத்தை இதுல பயனுள்ள வகையில மாத்திக்கே அதுதான் என்னுடைய கருத்து ஓகேவா ஓகே தெரிஞ்சுக்க போறோம் ஒரு புது விஷயத்த இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கஞ்சன் ஜங்கா கஞ்சன் ஜங்கா என்றது வந்து ஒரு உயிர்கோல பாதுகாப்பு மையம் ஆக்சுவலா இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிக்கிம்ல இருக்கு ஓகேவா ஸோ அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்லுயிர்கோம் உயிர்கோலம் இது அதனால மெஜாரிட்டி இது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் ஸோ எப்படி சார் நான் ஞாபகம் வச்சுக்கிறதுனா கஞ்சன் அப்படின்றது கஞ்சா ஞாபகம் கஞ்சா வச்சிருந்த போலீஸ் கிட்ட என்ன ஆயிடுவேன் சிக்கிக்குவேன் கஞ்சா வச்சிருந்தா போலீஸ் கிட்ட என்ன இப்ப சிக்கிக்குவ அப்ப கஞ்சன் ஜங்கானா கஞ்சா வச்சிட்டு இருக்க போலீஸ் கிட்ட என்ன பண்ணுவேன் சிக்கிக்குவ அப்ப கஞ்சன் ஜங்கானா சிக்கிக்குவ அப்ப கஞ்சா வச்சிருந்தா போலீஸ் கிட்ட சிக்கிக்குவ பாத்துக்கோ அப்ப கஞ்சன் ஜங்கா இஸ் லொகேட்டட் இன் எங்கே சிக்கிம் அது மட்டும் இல்லாம இந்தியாவில் உள்ள ஒரு மிகப்பெரிய மலையும் கூட உலகத்தில் மூன்றாவது மிகப்பெரிய மலை இந்தியாவில இதுவும் ஒரு மலைதான் அடுத்தது மனாஸ் மனாஸ்னா அசாம் அசாம் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுனா மனாஸ் அப்படின்றத மனசு அப்படின்னு புரிஞ்சுக்கும் மனாஸ் அப்படின்றத என்னன்னு புரிஞ்சுக்கோ மனசு எல்லாருக்கும் மனசுல என்ன இருக்கும் ஆசை இருக்கும் அசாம் அச ஆசை மனசுனாலே ஆசை அப்ப மனாஸ்னாலே அசாம் மனாஸ்னாலே அசாம் சோ ஒரு நல்ல ஞாபகப்படுத்துங்க மனாஸ்னா அசாம் மனசுன்னு இருந்தா ஆசை கண்டிப்பா இருக்கும் அதே மாதிரி தி திகேங் தீபெங் திகேங் தீபெங் அப்படின்றது அருணாச்சல பிரதேசத்துல இருக்கும் சோ நம்ம தமிழ்நாட்டுல உள்ள எல்லாருக்குமே தெரியும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் இருக்கா திருவண்ணாமலை எல்லாரும் பாத்திருப்பீங்க இப்போ நாங்க வேலூர்ல இருக்கிறதுனால எங்களுக்கு பக்கத்திலே இருக்குப்பா இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல வருடா வருடம் என்ன திருவிழா நடக்கும் தீபத் திருவிழா நடக்கும் தீபத் திருவிழா அப்ப திக்கிங் தீபங் அப்படின்றது அருணாச்சல பிரதேஷ் அப்ப ஃபர்ஸ்ட் மூணு சொல்லிட்டு பார்க்கலாம் கஞ்சன்ஜங்கா சிக்கிம் கஞ்சா வச்சிருந்தா சிக்கிடுவேன் மனாஸ் மனசுனாலே ஆசை திகிங் தீபன் தீபம்னாலே அருணாச்சல அருணாச்சல பிரதேஷ் ஏன்னா தீபம் திருவிழா வந்து அருணாச்சலேஸ்வரர் கோயில நடக்கும் சோ அடுத்த மூணு ஓகேவா மன்னார் வளைகுடா சோ தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டு தான் இருக்கு தமிழ்நாட்டுல வந்து ரெண்டு இருக்கு ஒண்ணு வந்து மன்னார் வளைகுடா ஓகேவா மன்னார் வளைகுடா இன்னொன்னு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நீலகிரி ரெண்டு இருக்கும் ஓகேவா அதுல ஃபர்ஸ்ட் மன்னார் வளைகுடா எல்லாருக்கும் தெரியும் நம்ம தமிழ்நாட்டில் இருந்துட்டு தமிழ்நாட்டை பற்றி தப்பா சொல்ல முடியாது ஸோ மன்னார் வளைகுடா நீலகிரி இது ரெண்டும் தான் உயிர்கோல பாதுகாப்பு பெட்டகங்கள்ல வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள் ஸோ எப்படி சார் நான் அதையும் மறந்துடுவேன் சார் ஞாபகம் வச்சுக்கணும்னா மன்னார் அப்படின்னாலே புரிஞ்சுக்கோ மன்னார் அப்படின்ற அந்த டைலாக் ஞாபகம் வச்சுக்கி தமிழ்நாட்டில் தான் அதை பேசுவாங்கன்னு நினைச்சாலும் வச்சுக்கோ இல்லையா அந்த காலத்துல வந்து வரலாறுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மன்னர்கள் கால ஆட்சி வந்து எங்க தான் செழித்தோங்கி இருந்தது நம்மளுடைய தம் தென் தமிழகத்துல தான் இங்க தான் அப்படியே செழித்தோங்கி போச்சு அப்ப தமிழகத்துல தான் மன்னர் கால ஆட்சிகள் வந்து செழித்தோங்கி போனது அப்ப மன்னர்கள் தமிழ்நாடு ஓகேவா இப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம் இன்னொன்னு அகத்திய மலை அகத்திய மலை ஓகேவா அகத்திய மலை வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கேரளால இருக்கு ஃபர்ஸ்ட் அகத்திக்கீரைன்னு ஒண்ணு இருக்கு அது தெரியுமா யாருக்குன்னு எனக்கு தெரியல அகத்திக்கீரை அகத்தி கீரை ஓகேவா எப்படி வந்து அகத்தின்னு சொல்றாங்கன்னா அகத்தி கீரைன்னு ஒண்ணு இருக்கு ஸோ கேரளால போனீங்கன்னா கீரை எல்லாம் தான் கொடுப்பாங்க மெஜாரிட்டி வந்து அந்த ஆயுர்வேதம் தான் அவங்க கேரளால இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயுர்வேதம் தான் அப்ப அகத்தி கீரை கீரை வச்சுலாம் உனக்கு வந்து என்ன பண்ணுவாங்க பத்திய சாப்பாடு எல்லாமே அங்கே ப்ரொவைட் பண்றது வந்து கேரளாவில தான் அப்ப அகத்திக்கிற கேரளா அப்படின்னு சொல்லிடலாம் மூணாவது நந்தா தேவி உத்தரகாண்ட் காண்ட் இதுதான் காண்டு நந்தா அப்படின்ற ஒரு பையன் தேவின்ற ஒரு பொண்ணுக்கு லவ் ப்ரபோஸ் பண்ணா நைன்டி கிட்ஸ் எல்லாருக்குமே என்ன ஆகும் காண்டு ஆகும் இது இப்போ வந்தா நந்தா தேவிய பிக்அப் பண்ணு போயிட்டானே அப்ப நந்தா தேவி உத்தரகாண்ட் ஓகேவா சோ தேவி உத்தரகாண்ட்

ஏ ஓடி போய் பால்வாயின்னு சொல்லுவாங்கல்ல அப்ப சிம்லிபால் ஒடிஷா ஓகேவா சிம்லி பால் என்னது ஒடிஷா ஃப்ரீயா தெருவுல பால் வந்துச்சுன்னா ஓடிபை பால்வாய்வான்னு சொல்லுவாங்க அடுத்தது குளிர் பாலைவனம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் பாலைவனம் வந்து ராஜஸ்தான் மாநிலங்கள்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா இது குளிர்ன்னு போட்டிருக்காங்க அப்ப குளிர்னா சில்லுன்னு இருக்கிற இடத்துலதானே இருக்கும் இமாச்சல பிரதேசம் இமாச்சல பிரதேசம் தானே சில்லுன்னு இருக்கும் அப்ப குளிர் அப்படின்னு வந்துச்சுன்னா அது எங்க இருக்குது இமாச்சல பிரதேசத்துல இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் நெக்ஸ்ட் பன்னா பன்னா என்னன்னா மத்திய பிரதேசத்துல இருக்கு அப்ப பண்ணான்றது வந்து ஒரு தேசிய பூங்கா தான் பன்னா தேசிய பூங்கா எங்க இருக்கு மத்திய பிரதேசத்துல அது மட்டும் இல்லாம எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கணும் ஃபன்னா பேசணும்னா எப்படி இருக்கணும் எல்லாருக்கும் மத்தியில உட்காந்து ஜாலியா ஃபன்னா பேசினா தான் எல்லாருமே ஜல் நல்லா சிரிப்பாங்க அப்ப ஃபன்னா பேசணும்னா எல்லாருக்கும் மத்தியில உட்காரணும் அப்ப ஃபன்னா மத்தி மத்தியில உட்காந்து பேசணும் சோ மத்திய பிரதேசம் அப்ப ஃபன்னா எங்க இருக்கு மத்திய பிரதேசம் சோ இந்த மூணு டக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சிம்லி பால் பால் வந்துச்சுன்னா ஓடி போய் பால் வாங்கினாங்க இல்ல ஃப்ரீ சிம் கொடுத்தாலும் ஓடி போவாங்க அப்ப சிம்லி ஒடிஷா நெக்ஸ்ட் புளிர் பாலைவனம் இமாச்சல் பிரதேசம் குளிர்னாலே இமாச்சல பிரதேசத்துல தான் அதிகமா இருக்கும் நெக்ஸ்ட் வேற என்ன பன்னா பன்னா அப்படின்னாலே எங்க மத்திய பிரதேசம் சோ இந்த ஒன்பது தான் ஃபர்ஸ்ட் பதினெட்டு இருக்குன்னு சொல்லல ஃபர்ஸ்ட் ஒன்பது வேகமா ரீகால் பண்ணிடுங்கமா ஒன்பது வேகமா ரீகால் பண்ணுங்க கஞ்சஞ்சங்க கஞ்சா வச்சிருந்த சிக்கிடு வசிக்கிங் மனாஸ் மனசுனாலே ஆசை இருக்கும் அசாம் திகேங் தீபங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க திகேங் தீபங் தீபங்னாலே அருணாச்சல பிரதேசம் அருணாச்சல தான் நடப்போம் அடுத்தது மன்னார் வளைகுடா மன்னர்கள்லாம் தமிழ்நாடு ஸோ மன்னார் வளைகுடா தமிழ்நாடு அடுத்தது அகத்தியமலை அகத்திக்கிறனாலே கேரளா நந்த தேவி நந்தா தேவிக்கு ப்ரொபோஸ் பண்ணா காண்டு உத்தரகாண்ட் அடுத்தது சிம்லிபால் பாலுக்கு ஓடி ஓடிபி வயன்பா ஒடிசா குளிர்பாலைவனம் இமாச்சல் பிரதேசம் லாஸ்ட் பன்னா பன்னா மத்திய லோகான்னு பேசணும் மத்திய பிரதேசம் அடுத்தது பாக்கலாமா இன்னும் ஒன்பது இருக்கு ஓகே பெரிய நிக்கோபார் அந்த மாதிரி நிக்கோபார் அப்ப நிக்கோபார் அப்படின்னு இருந்தாலே அங்கு நிக்கோபார் அப்படின்னா முடியணும்

நீலகிரி தமிழ்நாடு ஓகே அடுத்தது சிக்ஸ்த் ஒன் சிக்ஸ்த் ஸ்லைட்ல இன்னொரு மூணு இருக்கு சுந்தரவனம் மேற்கு வங்கம் சோ சுந்தர வனம் மேற்கு வங்கம் சுந்தரபன் காடுகள் வந்து மேற்கு வங்கத்தை நோக்கிதான் இருக்கும் அந்த சுந்தரவன காடுகள்ல ஓதக்காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க சோ அதை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க ஜாகிரபில இன்னொரு ஒரு விஷயமான விஷயம் சுந்தரவன காடுகள் என்ன சொல்லுவாங்க ஓதக்காடுகள் சொல்லுவாங்க சுந்தர வனம்னாலே காடு வனம்னாலே என்ன காடு சோ மேற்கு தொடர்ச்சி மலைன்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க அதிகமா நீளமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு தொடர்ச்சி மலைதான் புவியில் அதிகமா படிக்கக்கூடிய வார்த்தையா இருக்கும் அப்படி நீ படிக்கக்கூடிய வார்த்தையான மேற்கு தொடர்ச்சி மலை அதிகப்படியான காடுகள் நிறைந்ததா இருக்கும் வனம் மேற்கு தொடர்ச்சி மலை வனம் நிறைந்ததா இருக்கும் அப்ப சுந்தர வனம்னாலே மேற்கு வங்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ மேற்கு தொடர்ச்சி மலையில அதிகமா வனம் இருக்கும் அது மாதிரி பச்சுமாரி அங்க பண்ணா வந்து பண்ணு வந்து மத்திய பிரதேசம் மத்தியில உட்காந்து பேசுவாங்க சொன்னேன் பச்சுமாரி மாறினா என்ன மழை பச்சுமாரி மாறினா என்ன மழை மழை எங்க தான் வரும் வானத்துல மத்தியில தான் வரும் வானத்துல மத்தியில தான் வரும் சில மத்தியமா மழை வந்துச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க மத்தியமா மழை வந்துச்சு அப்போ வந்து மாறி என்னடா மத்தியமா மழை வருது மத்தியன்னு பார்த்து மழை வருது அப்ப மத்திய பிரதேசம் மாறினா மழை மத்தியில வருது ஓகே அப்பமா திப்ரு கோவா திப்ரு கோவா அப்பேனா வந்து அசாமுக்கு ஒரு ஷார்ட் சொன்ன மனசுனா ஆசை இருக்கும்னு சொல்லிட்டு கோவாக்கு போனாலும் எல்லாருக்கும் என்ன இருக்கும் ஆசை ரொம்ப இருக்கும் இருக்கா நிறைய பேர் காமன்ல இல்ல இல்லை சார் ஆமா சார் அப்படின்லாம் சொல்லுவீங்க கோவா போனாலே என்ன ஒரு சில பேர் யோகியமா இல்ல சார் அப்படின்லாம் சொல்லுவீங்க இல்லன்றவங்களுக்கு யோகியம் கரெக்டா தான் இருக்கும் ஓகேவா கோவான்றது என்ன கோவா போனாலே போனாலும் ஆசை அதனால ஆசை ஓகேவா சரி வேகமா சுந்தர வனம் சுந்தர வனம்னாலே மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலையில தான் அதுக்குடியான காறுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அடுத்தது மத்திய பிரதேசத்துல வேற என்ன இருக்கும் பச்மாரி மாறினா மழை மதியமா பெஞ்சிச்சுன்னு சொன்னேன் திப்பு கோவா கோவா போனா எல்லாருக்கும் ஆசை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அடுத்தது ஏழாவது கட்ச் குஜராத் குஜராத்ல இருக்க கட்ச் கட்ச்னா கட்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ இப்போதைக்கு கட்சினா என்ன கட்சி குஜராத்ல இருக்க கட்சி தான் இப்ப பிரைம் மினிஸ்டர் தான் இருக்காரு ஆமா நானே நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தை சேர்ந்தவர் அவர்தான் என்ன இருக்காரு பிரைம் மினிஸ்டர் அப்ப குஜராத்ல இருக்க கட்சி தான் இந்தியாவை ஆளுது அப்ப குஜராத் கட்ச் கட்சினா குஜராத் கட்சி குஜராத் ஞாபகம் வச்சுக்கோங்க சேசாலம் சேசாலம் வந்து எங்க இருக்கு ஆந்திர பிரதேசம் சோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா இது மட்டும் கொஞ்சம் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்கமா இது மட்டும் கொஞ்சம் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க சேசாலம் ஆந்திர பிரதேசம் ஆந்திராவில் இருக்கு சேசாலம் எனக்கு என்ன க்ளூ அப்படின்னு சொல்லிட்டு சடனாக ஞாபகம் வரல சேசாலம் வந்து என்னை யோசிச்சானா ஒன்று யோசிச்சுன்னா எழுதியே போட்டேன் ஸோ சேசாலம் ஆந்திர பிரதேசம் அது மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க நெக்ஸ்ட் அச்சன்கார் அமர்கண்டக் இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் மத்திய பிரதேசம் சொல்லுவாங்க ஆனால் எக்ஸாக்ட் லொகேட்டட் இன் சத்தீஸ்கர் தான் ஓகேவா அச்சன்கர் சத்தீஸ்கர் அச்சனை டிக்கெட் வாங்கினா சட்டியில வச்சு எடுத்து கொடுப்பாங்க அச்சனை டிக்கெட் அச்சன் அப்படின்னா சட்டி அச்சனை டிக்கெட் வாங்கினா சட்டியில வச்சு கொடுப்பாங்க சட்டிஸ்கர் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க சோ ஒரு வேகமா ரிவிஷன் கட்ச் அப்படின்னாலே கட்சி கட்சினாலே குஜராத்ல இருக்க கட்சி தான் ஆளுது அப்படின்னு சொல்லிடலாம் சேசாலம் ஆந்திர பிரதேசம் அச்சன்கர் அமர்கண்டக் அப்படின்னா சட்டீஸ்கர் இது வந்து லாஸ்ட் ரெண்டு மாதிரி பிளாப்ளா எப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேவா சோ ஒரு முறை ரீகால் பண்ணிடலாம பதினெட்டு ஏன்னா அப்பதான் நம்ம டெஸ்ட்டுக்கு பண்றதுக்கு கரெக்டா இருக்கும் சோ வேகமா பண்ணிடலாம் பாக்கலாம் கஞ்சா கஞ்சா இருந்தா சிக்கிடுவே சிக்கிம் மனாஸ் மனசுனாலே ஆசை இருக்கும்னா அஸ்ஸாம் டிகைன் தீபங் தீபங்கன்னாலே என்ன அருணாச்சல பிரதேசம் தீபா ஒளி திருநாள் நடக்கும் அங்கே அடுத்து மன்னார் மன்னார் வலைக்கூடா மன்னர்களாட்சி தமிழகத்திலிருந்து செய்து தோங்கியது தமிழ்நாடு அகத்திய மலை அகத்திக்குது கேரளா நந்தாதேவி நந்தா தேவிக்கு ப்ரொபஸ்ஸர்னா காண்ட் ஆயிடுவேன் உத்தர்கான் அடுத்தது சிம்லி பால் பால் வந்தால் ஓடி போய் வாய்ன்னு ஓகேவா ஒடிஷா குளிர்பாலைவனம் இமாச்சல் பிரதேசம் பன்னா ஃபன்னா பேசுனால் மத்தியில் உட்காந்து பேசு அதுதான் பன்னா அடுத்தது பெரிய நிக்கோபார்னாலே நிக்கோபார் நிக்கோபார் அந்தமான் நிக்கோபார் நாக்ரேக் மேகாலயான்ற பொண்ணுக்கு நாக்கு பேரு நொறுக்கு தின்னும் நாக்ரேக் மேகாலயா நீலகிரி தமிழ்நாடு மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும் வங்கம் மாறினா மழை மத்தியில் மழை பெஞ்சா மத்திய பிரதேசம் திருச்செய் செய் கோவா திருச்செந்தூர் திப்ரூசை கோவா கோவானா என்ன கோவானா என்ன ஆசை வரும் அசாம் ஓகே கோவா போறதுக்கு ஆசை நெக்ஸ்ட் கட்ச் கட்சி வந்து குஜராத் இருக்க கட்சி தான் நாட்டை ஆளது கட்ச் குஜராத் சேசாலம் ஆந்திர பிரதேசம் அடுத்தது அச்சம்கர் அண்ட் அமர்கண்ட் இது வந்து சட்டீஸ்கர் ஓகே ஃபைன் ஸோ டெஸ்டுக்கான எட்டு கொஷின் ஓகேவா உங்களுக்கான கேள்விகள் ரெடியா மக்களை எழுதி போட்டிருக்கேன் ஸோ நீங்கள் எல்லாம் ரெடியாக தான் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்

மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க சப்போர்ட் பண்ணுங்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நேயர்கள் ஓகேங்களா இணைந்திருங்க காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன் நன்றி வணக்கம்